ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இவ்வளவு நாட்கள் எதற்காக பிடிவாதமாக கிடந்தாயோ உன் துணை உன்னிடத்தில் வர போகின்றார் தங்கமே. எப்பொழுது தெரியுமா? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். இத்தனை நாட்களாக என் துணை என்னிடம் வர வேண்டும் முருகன் அப்பா. என் வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்கள், துரோகங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். என் துணை என்னிடம் வந்தால் அனைத்தையும் நான் சமாளித்து விடுவேன். எப்படி இருந்த என் குழந்தை இப்படி இவ்வளவு பிடிவாதமாக இருந்ததால் உன்னுடைய துணையை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன் தங்கமே. கூடிய விரைவிலேயே உன்னுடைய துணை உன் வீட்டிற்கு தேடி உன்னை தேடி வந்து விடுவார். எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் உனக்கு வெற்றியில் தான் முடியும். உன்னுடைய துணையை நீ கண் இமை போல் கொண்டு காத்து வருகின்றாய். நிச்சயம் உனக்கான காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கையும் பிரகாசமாய் ஒலிக்கும். என் மீது நீ வைக்கும் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது தங்கமே. உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி விட்டேன். நீ கோபம் கொள்வதால் எதுவும் மாறப்போவது இல்லை. என் பிள்ளைக்கு பிறந்ததிலிருந்து இந்த பிடிவாத குணம் இருக்கின்றது. எனக்கு அது நன்றாகவே தெரியும். நீ பிடிவாதமாக இருந்ததால் அது எனக்கு மிகவும் பிடித்து போய் விட்டது தங்கமே. அதனால் தான் உன்னுடைய துணையை உன்னை தேடி இப்பொழுது வந்து கொண்டு இருக்கின்றார். அனைத்தும் மாற வேண்டிய நேரத்தில் மாறிவிடும். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே தங்கமே, உன் துணையிடம் தேடு. உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைதான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மன தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு பக்க பலமாய் என்றும் நான் இருப்பேன். நீ நடந்ததையே நினைத்து கொண்டு இருப்பதால் உன்னால் அடுத்த செயல்களில் கவனம் செலுத்த முடியாமல் போகின்றது.
என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது நிச்சயம் உன் நன்மைக்காக மட்டுமே இருக்கும் என்று நினை. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய துணை மனம் வருந்தியும் மனம் திருந்தியும் உன்னிடத்தில் வரப்போகின்றார். அவரை மனதார ஏற்றுக்கொள் தங்கமே. இத்தனை நாட்களாக கண் விழித்து கொண்டு இருந்தாய். இனி நன்றாக சாப்பிடு. உன் துணை உன்னிடம் வரும்பொழுது உன்னுடைய முகம் மிகவும் பிரகாசமாய் இருக்கும். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.